أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفر الله ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. إنك اصطفى لكم الدين إنك اصطفى لكم الدين فلا تموتون إلا وأنتم مسلمين. أما بعد. கண்ணின் கருவிழியில் மறைந்திருப்பவற்றையும் இதயத்தின் ஆழத்தில் ஒளிந்திருப்பவற்றையும் நுண்ணியமாக அறியக்கூடிய பேரறிவாளன் அல்லாஹ் ஒருவனுக்கே அகிலத்தின் புகழ் யாவும் அச்சதையாகும். தாஜுல் மதீனா முகமதே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் சத்திய வழியை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபியீன்கள், இன்னும் குறிப்பாக இங்கே வீற்றிருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவின் வற்றாத சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிறைவாக உண்டாகட்டும் என்று கூறி பிரார்த்தித்தவனாக இதோ எந்தன் வார்த்தைகளுக்கு வழிவிடுகிறேன். எல்லாம் வல்ல இறைவன் தனது திருமறையிலே எண்ணற்ற வசனங்களை இந்த மக்களுக்கு போதிக்கிறான். சில இடங்களில் அல்லாஹ் அறிவியலை பற்றி பேசுகிறான், சில இடங்களில் அல்லாஹ் கவித்துவத்தை பற்றி பேசுகிறான், சில இடங்களில் அல்லாஹ் மார்க்க கட்டளைகளை போற்றுகிறான், சில இடங்களில் அல்லாஹ் சில விடயங்களை குறிப்பிட்டு மனிதர்கள் இதை சிந்திக்க மாட்டார்களா என்று மனிதர்களிடத்திலே உரையாடுகிற தோணியில் சில விடயங்களை முன்வைக்கிறான். அப்படியாக அல்லாஹ் திருக்குரானில் பதினாறாவது சூறாவாக இருக்கக்கூடிய சூரா அந்நகலிலே சூரா அந்நகலில் அல்லாஹ் வரிசையாக சில விடயங்களை பட்டியலிட்டு வருகிறான். வானத்தை பற்றி பேசுகிறான், பூமியை பற்றி பேசுகிறான், விவசாயத்தை பற்றி பேசுகிறான், கால்நடைகளை பற்றி பேசுகிறான். இப்படி அல்லாஹ் இந்த மனிதர்களுக்கு அளித்த எண்ணற்ற அருட்கொடைகளை கூறிக்கொண்டே வந்த இறைவன் அந்த வசனத்தை முடிக்கிற போது இப்படி முடிக்கிறான்.
இன்னும் அல்லாஹ் அவர்களுக்கு அளித்த அருட்கொடைகளை இன்னும் அல்லாஹ் அவர்களுக்கு அளித்த அருட்கொடைகளை அவர்கள் என்ன முயற்சி செய்தால் நிச்சயமாக அவர்களால் எண்ணி முடிக்க முடியாது. அல்லாஹ் மிக்க மன்னிப்பவனாகவும் மிக்க கருணையுள்ளவனாகவும் இருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அல்லாஹ் இந்த மனித சமுதாயத்திற்கு வழங்கிய எண்ணற்ற அருட்கொடைகளை, ஒருவேளை ஒரு மனிதன் அமர்ந்து அல்லாஹ் நமக்கு என்னவெல்லாம் அருட்கொடைகளை வழங்கி இருக்கிறான் என்று எண்ணுவதற்கு முயற்சி செய்தால் நிச்சயமாக அவனால் எண்ணி முடிக்க முடியாது என்று சொல்லுகிறான் அல்லாஹ். அல்லாஹ் அவர்களுக்கு அளித்த அருட்கொடைகளை அவர்கள் என்ன நினைத்தால் நிச்சயமாக அவர்களால் எண்ணி முடிக்க முடியாது. அல்லாஹ் மிக்க மன்னிப்பவனாகவும் மிக்க கருணையுள்ளவனாகவும் இருக்கிறான் என்று சொல்லுகிறான் அல்லாஹ் இந்த திருமறையிலே. இங்கே சொல்ல வருகிற செய்தி என்னவென்று சொன்னால், அவர்கள் என்ன முயற்சி செய்தால் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அல்லாஹ் நமக்கு அளித்திருக்கிற அருட்கொடைகள், அல்லாஹ் இந்த மனித சமுதாயத்திற்கு, இந்த மனிதனுக்கு எத்துணை அருட்கொடைகளை வழங்கி இருக்கிறான் என்பதை அந்த வசனத்தின் மேலாக அவனே குறிப்பிடுகிறான். வானத்தை அருட்கொடையாக சொல்லுகிறான், இந்த பூமியை அருட்கொடையாக சொல்லுகிறான், கடலை அருட்கொடையாக சொல்லுகிறான், கடலில் வாழுகிற உயிரினங்களை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருப்பதாக சொல்லுகிறான், மலையை அருட்கொடையாக சொல்லுகிறான். இப்படி எண்ணற்ற அருட்கொடைகளை அல்லாஹ் உதாரணத்திற்கு ஒன்று இரண்டை சொல்லிவிட்டு மனிதனுக்கு அல்லாஹ் அளித்திருக்கிற அருட்கொடைகளை அவர்கள் என்ன முயற்சி செய்தால் அவர்களால் நிச்சயமாக எண்ணி முடிக்க முடியாது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னார்கள், நாளை சுவனத்தில் மனிதர்களுக்கு அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்வதென்பது, அல்லாஹுவை புகழ்ந்து தஸ்பீஹ் செய்வதென்பது மனிதனுக்கு சுவாசிப்பதை போன்று எளிமையாக்கி வைக்கப்படும் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சுவனத்தில் அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்வதென்பது இந்த மனிதனுக்கு சுவாசிப்பது எப்படி எளிமையாக்கி வைக்கப்பட்டிருக்கிறதோ அப்படி எளிமையாக்கி வைக்கப்படும் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மேலே குறிப்பிட்ட வசனத்தோடு இந்த ஹதீஸை பொருத்தி பார்க்கிற மார்க்க அறிஞர்கள் இப்படி சொல்லுகிறார்கள், எண்ணற்ற விடயங்கள் இருப்பது போல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுவாசிப்பதை போல் என்று ஏன் சொன்னார்கள்? ஏனென்றால் நாம் அறியாமல் செய்கிற ஒரு விடயம் சுவாசம் என்பது. சுவாசிக்க வேண்டும் என்பதற்காக நாம் சுவாசிக்கவில்லை. ஒரு நிமிஷத்துக்கு ஒரு முறை நம்ம சுவாசிச்சிடணும் அப்படின்னு நம்ம முயற்சி எடுத்து அதை சுவாசிப்பதில்லை. நாம் செய்கிற வேலைகளை தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருக்கிறோம். இடையில் நம்முடைய அறிவு இல்லாமல், நம்முடைய ஆற்றல் இல்லாமல், நம்மளுடைய சிந்தனை இல்லாமல் இடையில் சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒரு மனிதன் அதிகபட்சமாக சுவாசம் இல்லாமல் வெறும் ஐந்து நிமிடங்கள் மட்டுமே வாழ முடியும்.
ஒரு நிமிடம் நம்முடைய சுவாசம் என்பது நின்றுவிட்டால் நிச்சயமாக நாம் இறந்து விடுவோம். அனுதினமும் நாம் சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம். ஏன்? நாம் உறங்கிக் கொண்டிருக்கிற வேளையிலும் சுவாசம் என்பது நடந்து கொண்டே இருக்கிறது. அப்படியாக நாளை சுவனத்தில் அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்வதை இந்த மனிதர்களுக்கு அல்லாஹ் லேசாக்கி வைப்பான். யோசித்து பாருங்கள் சகோதரர்களே, அல்லாஹ் நமக்கு அளித்திருக்கிற அருட்கொடை என்று சொல்லுகிறானே, இந்த சுவாசம் என்கிற ஒரு அருட்கொடையை நாம் நினைத்து பார்த்தால் நம்முடைய நுரையீரல் என்பது வெறும் எழுநூறு கிராம். சராசரி மனிதனுடைய நுரையீரல் என்பது வெறும் எழுநூறு கிராம் எடையுள்ள ஒரு நுரையீரல். அந்த நுரையீரலுக்குள் அல்லாஹ் இத்துணை ஆற்றலை வைத்திருக்கிறான். நாம் சுவாசிக்கிற காற்று உள்ளே போகிறது. நாம் சுவாசிக்கிற காற்றில் இருக்கிற எல்லா விடயங்களையும் வடிகட்டி நம் உடலுக்கு தேவையான ஆக்சிஜனை மட்டும் நுரையீரல் பிரிக்கிறது. உடலிலிருந்து வருகிற ரத்தத்தில் இருக்கிற கார்பன் டை ஆக்சைடை உரிகிறது. கார்பன் டை ஆக்சைடை எடுத்து தேவையான ஆக்சிஜனை மீண்டும் அந்த ரத்தத்திற்கு செலுத்தி அந்த ரத்தத்தை இதயத்திற்கு கொடுக்கிறது. அந்த இதயம் அதில் உடல் முழுவதும் சுத்திகரிக்க செய்கிறது. எழுநூறு கிராம் எடையுள்ள ஒரு இதயத்தை அல்லாஹ், எழுநூறு கிராம் எடையுள்ள ஒரு நுரையீரலை அல்லாஹ் இந்த மனிதனுக்குள் வைத்து அதில் சுவாசம் என்கிற ஒரு விடயத்தை வைத்து ஒரு நாளுக்கு எண்ணற்ற முறையில் நாம் சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த காற்றில் இருக்கிற ஆக்சிஜனை நாம் உட்கொண்டிருக்கிறோம். அந்த ஆக்சிஜனை உட்கொண்டு அதை ரத்தத்தில் செலுத்தி நாம் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனுடைய எடை வெறும் எழுநூறு கிராம். இது அல்லாஹ்வின் அருட்கொடை அல்லவா? ஏதோ ஒரு பிரச்சனையில், சுவாச பிரச்சனையில் நாம் மருத்துவமனையில் சென்றடைந்தால் இந்த நுரையீரல் என்கிற எழுநூறு கிராம் எடையுள்ள ஒரு உறுப்பு செய்ய வேண்டிய வேலையை ஐந்து ஆறு பெரிய பெரிய மிஷின்களை வைத்து செய்கிறார்கள். ஆனாலும் அத்துணை அளவு துல்லியமாக செய்ய முடிவதில்லை. இரண்டு மணி நேரம் சுவாசிப்பதற்கு நமக்கு வென்டிலேட்டர் பொருத்தப்பட்டால் அதற்காக மருத்துவமனைகள் வசூலிக்கிற வாடகை கட்டணம் என்னவென்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆனால் எண்ணற்ற முறையில், கணக்கற்ற முறையில் ஒரு நாள் சுவாசிப்பதற்கு லட்சக்கணக்கில் மருத்துவமனையில் செலவு செய்கிற நாம் இந்த இயற்கையில் அல்லாஹ் கொடுத்த அருட்கொடையால் நாம் எண்ணற்ற முறையில் சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம். அதை தான் அல்லாஹ் சொல்லுகிறான், அவர்களுக்கு அளித்த அருட்கொடைகளை அவர்கள் என்ன முயற்சி செய்தால் எண்ணி முடிக்க முடியாது. அல்லாஹ் மிக்க மன்னிப்பவனாகவும் மிக்க கருணையுள்ளவனாகவும் இருக்கிறான். ஏன் தெரியுமா? அல்லாஹ் இத்தனை அருட்கொடையை இந்த மனிதர்களுக்கு வழங்கினாலும் மனிதன் நிச்சயமாக நன்றி கெட்டவனாகவே இருக்கிறான். அல்லாஹ் நமக்கு இதையெல்லாம் கொடுத்திருக்கிறானே என்று நாம் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவது கிடையாது. அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தாத இந்த மனிதனை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், நான் மிக்க மன்னிப்பவனாகவும் மிக்க கருணையுள்ளவனாகவும் இருக்கிறேன் என்று சொல்லுகிறான் அல்லாஹ்.
இவ்வளவு ஏன், நாம் குடிக்கிற தண்ணீர், ஒரு டம்ளர் தண்ணீரை உட்கொள்கிறோம். ஒரு மிகப்பெரிய மன்னரிடத்தில் ஆலோசனை வழங்கக்கூடிய ஒருவரிடத்திலே அந்த மன்னர் கேட்டார், சிறு சிறு சமயங்களில் எனக்கு நான் இந்த நாட்டினுடைய மன்னன் என்கிற மமதை எனக்கு ஏற்படுகிறது, அதற்கு ஏதாவது ஒரு அறிவுரை சொல்லுங்கள் என்று ஆலோசகரிடத்திலே கேட்டார். அதற்கு அந்த ஆலோசகர் சொன்னார், இந்த உலகத்தில் நீங்கள் குடிப்பதற்கு கொஞ்சம் கூட தண்ணீர் இல்லை என்றாகிவிட்டது, ஒரே ஒரு டம்ளர் தண்ணீர் தான் இருக்கு, அதை நீங்க குடிக்கணும் அப்படின்னு சொன்னா நீங்க எதை தருவீங்க அப்படின்னு கேட்டார். எனது ஆட்சியில் பாதியை அந்த ஒரு டம்ளர் தண்ணீருக்காக நான் கொடுத்து விடுவேன் என்று சொன்னார் அந்த மன்னர். ஆலோசகர் மீண்டும் கேட்டார், உள்ளே சென்ற ஒரு டம்ளர் தண்ணீர் வெளியே வரவில்லை, அவதிப்படுகிறீர்கள், என்ன செய்வீர்கள் என்று கேட்டார். மீதம் இருக்கிற ஆட்சியையும் கொடுத்து விடுவேன் அதற்காக என்று சொன்னார். அப்போது அந்த ஆலோசகர் சொன்னார், உங்களுடைய ஆட்சியில் ஒரு பாதி தண்ணீர் உள்ளே செல்வதற்காகவும் மறுபாதி தண்ணீர் வெளியே வருவதற்காகவும் செலவாகி விடுகிறது என்று சொன்னால் இந்த ஆட்சியில் நீங்கள் மமதை கொள்வதற்கு என்னவிருக்கிறது என்று கேட்டார். சிறுநீரகத்தில் ஏதேனும் ஒரு கோளாறு ஏற்பட்டு நமக்கு சிறுநீர் அடைக்கப்படுகிற போது தெரிகிறது, அல்லாஹ் இந்த உடலுக்குள் எத்துணை அருட்கொடைகளை நமக்கு வழங்கி இருக்கிறான் என்பது நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது நண்பர்களே. இப்படி அல்லாஹ் இந்த மனிதர்களுக்கு அளித்த அருட்கொடைகளை எண்ண துவங்கினால் நிச்சயமாக எண்ணி முடிக்க முடியாது. மார்க்க அறிஞர்கள், குர்ஆனுக்கு விளக்கம் எழுதுகிற விரிவுரையாளர்கள் எழுதுகிறார்கள், அல்லாஹ் எண்ணற்ற அருட்கொடைகளை வழங்கி இருந்தாலும் அருட்கொடைகளிலெல்லாம் தலை சிறந்த அருட்கொடை எது தெரியுமா? அருட்கொடைகளெல்லாம் தலை சிறந்த அருட்கொடை எது தெரியுமா? அல்லாஹ் நம்மை மனிதனாக பிறக்கச் செய்தது முதல் அருட்கொடை. தமிழில் கூட சொல்லுவார்களே, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. எண்ணற்ற படைப்புகள் இருக்கிற பொழுது சுய சிந்தனையில் விருப்பு வெறுப்புகளோடு அல்லாஹ் இந்த மனிதனை படைத்திருக்கிறான். மனிதனாக பிறக்கச் செய்வது அல்லாஹுவின் அருட்கொடைகளில் சிறந்தது. அதனினும் ஆகச் சிறந்த அருட்கொடை என்ன தெரியுமா? அல்லாஹ் இஸ்லாம் என்கிற இந்த தீனில் நம்மை பிறக்க செய்தது. இஸ்லாம் என்கிற இந்த தீனில் அல்லாஹ் நம்மளை பிறக்கச் செய்தது. அதை தான் ஆரம்பத்தில் ஓதினோம், இன்னல்லாஹ் இஸ்தஃபரக்கும் முத்தீன், அல்லாஹ் உங்களுக்கென்று ஒரு மார்க்கத்தை தேர்வு செய்திருக்கிறான். வலா தமூதூன இல்லா அன்தும் முஸ்லிமீன், அல்லாஹ் உங்களுக்கென்று ஒரு மார்க்கத்தை தேர்வு செய்திருக்கிறான், அந்த மார்க்கம் இஸ்லாமாக இருக்கிறது. வலா தமூதூன இல்லா அன்தும் முஸ்லிமீன், நீங்கள் முஸ்லீம்களாக அன்றி மரணித்து விட வேண்டாம். அல்லாஹ் இந்த இஸ்லாம் என்கிற அருட்கொடையை தருவதற்கு நம்மை தேர்வு செய்திருக்கிறான். நண்பர்களே, இந்த இஸ்லாம் என்கிற இந்த அருட்கொடையை அல்லாஹ் எத்துணை நபர்களிடமிருந்து எடுத்திருக்கிறான் தெரியுமா? நமக்கு தெரியும், நூஹு நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகன், சொந்த மகன், அல்லாஹ் அவருக்கு இஸ்லாம் என்கிற இந்த அருட்கொடையை கொடுக்கவில்லை. கப்பல்ல ஏறி நின்றுட்டு கெஞ்சிறார், மகனே கையை பிடிச்சி கப்பல்ல வந்துரு. மகன் சொல்லுகிறான், நீர் வந்தால் நான் அந்த மலை மேலே ஏறிக்குவேன்.
அதையும் தாண்டி நீர் வரும், கப்பல்ல ஏறிடு, அல்லாஹுவை ஏற்றுக்கொள். மகன் சொல்கிறான், அதற்கு மேல் ஒரு மரம் இருக்கிறது, அதன் உச்சியில் நான் ஏறிக்கொள்வேன். எத்துணை முறை நூஹு நபி தன்னுடைய சொந்த மகனை இஸ்லாத்தை நோக்கி அழைத்த போதும் அந்த மகன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. அல்லாஹ் நூஹு நபியின் மகனுக்கு இந்த இஸ்லாம் என்கிற அருட்கொடையை கொடுக்கவில்லை. லூத் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தெரிந்திருக்கும். அவருடைய சொந்த மனைவி மனைவிக்கு அல்லாஹ் இஸ்லாம் என்கிற இந்த அருட்கொடையை கொடுக்கவில்லை. ஏன்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறிய தந்தை அபுத்தாலிப் ஆரம்ப கட்டத்தில் இஸ்லாமிற்கு எண்ணற்ற எதிர்ப்புகள் இருந்தபோது அபுத்தாலிப் அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆதரிக்கிறார்கள் என்கிற செய்தி வெளியே சென்ற பிறகு எதிர்ப்பின் வீரியம் குறைந்தது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த இஸ்லாத்திற்கு அவர்கள் உழைப்பதற்கு மிகவும் உறுதுணையாக இருந்தவர் அபுத்தாலிப் அலை அவர்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாச்சா, சிறிய தந்தை, மரண படுக்கையில் படுத்திருக்கிறார். அப்போது வரை இஸ்லாத்தை ஏற்கவில்லை. மரண படுக்கையில் படுத்திருக்கிறார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சொந்த சிச்சாவுடைய கையை பிடிச்சுக்கிட்டு, இஸ்லாத்தினுடைய ஆரம்ப கட்டத்துக்கு உறுதுணையா இருந்த சிச்சாவுடைய கையை, சிறிய தந்தையின் கையை பிடித்துக் கொண்டு கெஞ்சுகிறார்கள். சச்சா, ஒரே ஒரு தடவை நீங்க கலிமாவை சொல்லிருங்க, ஒரே ஒரு தடவை நீங்க கலிமாவை சொல்லிருங்க, அல்லாஹ்விடத்திலே நான் மன்றாடி உங்களுக்கு சுவனத்தை பெற்றுத் தருகிறேன். அபுத்தாலிப் அவர்களுக்கும் விருப்பம்தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு. தலையை சுற்றி பார்க்கிறார்கள், சுற்றி குறைசிகள் நிற்கிறார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய காதுல அந்த சிச்சா சொல்றாங்க, இஸ்லாத்தை நான் ஏத்துக்குவேன், ஆனா அபுத்தாலிப் மரண படுக்கையில பயந்துகிட்டு இஸ்லாத்தை ஏத்திட்டான்னு இந்த மக்கள் சொல்லிடுவாங்க என்று சொன்னார்கள். அவர்களுக்கு விருப்பம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று. கையை பற்றி கொண்டு கேட்பது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். அல்லாஹ் அல்லாஹ் நாடவில்லை, அல்லாஹ் நாடவில்லை. அவர்கள் கலிமாவை முன்மொழிவதற்கு அவர்களுக்கு இஸ்லாம் என்கிற இந்த அருட்கொடையை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறிய தந்தையாக இருக்கிற இஸ்லாத்திற்கு உறுதுணையாக இருந்த சிச்சாவிற்கு அவர்கள் விரும்பிய போதும் அல்லாஹ் அதை கொடுக்க நாடவில்லை. இந்த அருட்கொடையை அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கவில்லை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணீர் மல்கி போனார்கள். என்ன தெரியுமா? அவர்களுக்காக துவா செய்யவும் முடியாது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால். காரணம், இந்த இஸ்லாம் என்கிற அருட்கொடையை அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கவில்லை. இந்த இஸ்லாம் என்கிற அருட்கொடையை அல்லாஹ் எத்தனையோ நபர்களிடத்திலிருந்து, நபிமார்களின் வாரிசுகளில் இருந்து, நபிமார்களின் மனைவிகளிடத்திலிருந்து, நபிமார்களின் தோழர்களிடத்திலிருந்து, நபிமார்களின் சிறிய தந்தை பெரிய தந்தைகளிடமிருந்து எடுத்த அல்லாஹ் இந்த இஸ்லாம் என்கிற அருட்கொடையை கொடுத்திருப்பதற்கு கொடுப்பதற்கு நம்மை தேர்வு செய்திருக்கிறான் என்பது எத்துணை பெரிய அருட்கொடை நண்பர்களே, எத்துணை பெரிய அருட்கொடை.
நாளை மஹ்ஷர் மைதானத்திலே முதலாவதாக கேள்வி கேட்டு அனுப்பப்படக்கூடிய சமுதாயம் முத்துநபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தாக இருக்கிறோம். நாம் தான் முதலில் கேள்வி கணக்கு கேட்டு அனுப்பப்படுவோம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்திலே கேட்டார்கள், நாளை மஹ்ஷர் மைதானத்திலே எல்லோரும் ஒன்று திரட்டுகிற போது நீங்கள் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் இருக்கும் பொழுது உங்களுக்கு எப்படி இருக்கும்? சஹாபாக்கள் சொன்னார்கள், மகிழ்ச்சியாக இருக்கும். நீங்கள் கால்வாசி இருந்தால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? மட்டற்ற மகிழ்ச்சியாக இருக்கும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய படைப்பிலிருந்து கியாமத் நாள் வரை இருக்கிற எல்லா மனிதனும் நிற்கிற அந்த இடத்தில் சரி விகிதாச்சாரத்தில் பாதிக்கு பாதியாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தாக இருக்கிற நாம் நிற்போம். நண்பர்கள், அல்லாஹ் நம்மை மனிதனாக பிறக்கச் செய்தது அருட்கொடை, இஸ்லாமாக பிறக்கச் செய்தது அதைவிட அருட்கொடை. இத்தனை நபிமார்களுக்கு மத்தியில் அல்லாஹ் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தாக பிறக்கச் செய்தானே, அது அதனினும் அருட்கொடை நண்பர்களே. இப்படி அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கிற இந்த அருட்கொடையை சிந்திக்க துவங்கினால் சொல்லுவார்கள், Islam is the best religion and Muslim is the worst follower. மார்க்கத்தில் சிறந்த மார்க்கம் இந்த இஸ்லாம், ஆனால் அதை முஸ்லீம்கள் பின்பற்றுவதை விட வேறு யாரும் கேவலமாக பின்பற்றிவிட முடியாது என்று சொல்லுவார்கள். அல்லாஹ் நமக்கு எண்ணற்ற வழிமுறைகளை, எண்ணற்ற விடயங்களை நமக்கு கொடுத்து உயர்ந்த அந்தஸ்தை கொடுத்து நம்மை வைத்திருக்கிற போது இந்த இஸ்லாம் என்கிற விடயத்தை நாம் சரியாக பின்பற்றுகிறோமா? அல்லாஹ் நம்மை தேர்வு செய்திருக்கிறான் அந்த மார்க்கத்திற்காக. யார் யாருக்கோ கிடைக்காத பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான். நாம் அதை பாக்கியமாக உணர்கிறோமா? முதலில் சிந்தித்து பார்க்க வேண்டும் நண்பர்களே. சில விடயங்களை பார்க்கிற போது நமக்கு மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. அல்லாஹ் இந்த இஸ்லாத்திற்கு மனிதர்களை எப்படி தேர்வு செய்கிறார்? உங்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்கும். சமீபத்தில் எங்கோ நடந்த செய்திகளை சொல்லவில்லை. சமீபத்தில் சிறிது நாட்களுக்கு முன்னதாக மரணித்த அப்துல்லாஹ் என்கிற பெரியார்தாசன், கருத்தம்மா என்கிற திரைப்படத்தில் நடித்து தேசிய விருது பெற்ற அப்துல்லாஹ் என்கிற பெரியார்தாசன், பெரியாருடைய கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு அதை பிரச்சாரம் செய்து கொண்டிருந்த அப்துல்லாஹ் என்கிற பெரியார்தாசன் ஒரு முறை ஒரு நிகழ்ச்சிக்காக சவுதிக்கு செல்கிறார். சவுதியில் அந்த நண்பருடைய வீட்டில் விருந்து ஏற்பாடு செய்யப்படுகிறது. விருந்து முடித்துவிட்டு பதினோரு மணி வாக்கில் பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த நண்பர் சொல்லுகிறார், பெரியார்தாசா, நீ சொல்றதெல்லாம் கரெக்டு, கடவுள் இல்லைன்னு நீ பேசிக்கிட்டு இருக்க, நீ சொல்ற மாதிரி கடவுள் இல்லைன்னா பிரச்சனை இல்லை, ஒருவேளை இருந்துட்டா? இந்த ஒரு வார்த்தையை மட்டும்தான் அவர் கேட்டிருக்கிறார். அப்போது இருந்தா நான் பார்த்துக்கிறேன் போடான்னு சொல்லிட்டு பெரியார்தாசன் வெளியே வந்துட்டார். ஆனால் அந்த வார்த்தையை கொண்டு அல்லாஹ் அவருடைய இதயத்தை உலுக்கினான். அவர் பேசுகிறார், அந்த வார்த்தையை கொண்டு என்னுடைய உள்ளத்தில் அச்சம் தொற்றிக் கொண்டது, பயம் ஏற்பட்டது. அவர் சொல்ற மாதிரி ஒருவேளை இருந்துட்டா என்ற பயத்தில் அச்சத்தில் அவர் குரானை படித்தார். மூன்று வருடங்கள் குரானை படித்துவிட்டு மக்காவிற்கு சென்று ஹஜ்ஜு செய்தார். ஹஜ்ஜில் அவர் அந்த கலிமாவை முன்மொழிகிறார், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்.
இவ்வளவு ஏன், இப்போது நான்கைந்து நாட்களாக இந்த சோசியல் மீடியாக்கள்ல நடிகை mumtaj, திரைப்படத்தில் நடித்த mumtaj அவர்கள் பிறக்கும் போது muslim தான், இஸ்லாமிய குடும்பத்தில் தான் அவர் பிறந்தார், திரைப்படங்களில் நடித்தார், நிறைய சம்பாதித்தார். அல்லாஹ் அவருடைய உள்ளத்தில் இந்த இஸ்லாம் என்கிற இந்த தக்வாவை எப்போது விதைத்தான் என்று தெரியவில்லை. சமீபத்தில் பார்க்கிற ஒரு பேட்டியில் அவர் கண்ணீர் மல்க அழுகிறார். காபாவிற்கு சென்றுவிட்டு அந்த வீடியோவை பதிவேற்றி சொல்லுகிறார், இந்த கண்களால் நான் பாவம் செய்தேன், இந்த கண்களை கொண்டு நான் காபாவை பார்த்து விட்டேன், அல்லாஹ் அதை கொண்டு மன்னிப்பானாக. இன்டர்வியூ எடுக்கிறவர் அந்த mumtaj நடிகை mumtaj ஒரு கேள்வி கேட்கிறாங்க, உங்கள்கிட்ட நிறைய காசு இருக்குன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? அதுக்கு நடிகை mumtaj பதில் சொல்லுகிறார், என்கிட்ட மட்டும் அப்படி ஒரு காசு இருந்துச்சுன்னா நான் நடித்த எல்லா திரைப்படங்களுடைய ரைட்ஸையும் உரிமையையும் நானே வாங்கிக்குவேன், இன்டர்நெட்ல இருக்கிற என்னுடைய எல்லா புகைப்படங்களையும் அழிப்பதற்காக அந்த மொத்த பொருளாதாரத்தையும் நான் செலவு செய்வேன் என்று சொல்லுகிறார் நடிகை mumtaj. எங்கே இருந்த வாழ்க்கையை அல்லாஹ் உள்ளத்தின் மாற்றத்தை கொண்டு இஸ்லாம் என்கிற இந்த அருட்கொடையை கொண்டு அவர்களை எங்கே நகர்த்தி வந்திருக்கிறார் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் நண்பர்களே. அல்லாஹ் அளித்த அருட்கொடையில் ஆகச் சிறந்த அருட்கொடை இந்த இஸ்லாம் என்கிற அருட்கொடை நண்பர்களே. நீங்கள் வெட்ட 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 வளர்ந்து கொண்டே இருக்கும் இந்த இஸ்லாம். ஹீரா மலையில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்று நான் இந்த ஏகத்துவ கொள்கையை முன்வைக்கிறேன் என்று சொன்ன நாளிலிருந்து நான் பேசிக் கொண்டிருக்கிற இந்த நிமிடம் வரை இஸ்லாமியர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டே இருக்கிறதே தவிர ஒரு முறை கூட குறைந்ததில்லை நண்பர்களே. அமெரிக்காவில் ஒன்பது பதினொன்று ட்வின் டவர் இடிப்பு நடைபெறுகிறது. ட்வின் டவர் இடிப்பு நடைபெற்றதற்கு பிறகு அமெரிக்க அரசு ஒரு சுற்றறிக்கையை ரகசியமாக பரப்புகிறது. எங்க பார்த்தாலும் கொத்து கொத்தா எல்லாம் இஸ்லாமியர்கள் ஆகிறாங்க, இஸ்லாத்தை பற்றின ஒரு புரட்சி ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே லைப்ரரிகளில் குரானை முன்னாடி வைக்காதீங்க, அதை கொஞ்சம் உள்ள வை, உள் ரேக்கில் வைங்க, உள்ள கொண்டு போய் எடுத்து வைங்க, முன்னாடி எடுத்தோன்னே தெரிகிற மாதிரி குரானை டிஸ்பிளே பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி அதை உள்ள வைக்கிறாங்க. அந்த லைப்ரரியில் இருக்கக்கூடியவர் அதை கொண்டு போய் உள்ளே வச்சிருக்கிறாரு. அவருக்கு ஒரு சந்தேகம், இத்தனை லட்சம் புக்கு இருக்கும்போது இவங்க ஏன் இதை மட்டும் எடுத்துக்கொண்டு போய் பின்னாடி வைக்க சொல்றாங்கன்னு அவர் அந்த மூலையில உட்கார்ந்து அந்த குரானை படித்திருக்கிறார். குரானை படித்த மூன்று மாதத்தில் அவர் இஸ்லாத்தை தழுவி இருக்கிறார். எந்த குரானை படித்து விட வேண்டாம் என்று யாருடைய கரங்களை கொண்டு அதை உள்ளே வைக்க சொன்னார்களோ அல்லாஹ் இந்த இஸ்லாம் என்கிற அருட்கொடையை கொடுப்பதற்கு அவரை தேர்வு செய்கிறான். அவர் இஸ்லாமாக மாறுகிறார், முஸ்லீமாக மாறுகிறார். ஒரு இஸ்லாமியர்கள் எங்க பார்த்தாலும் குரான்ல தப்பே இல்லை தப்பே இல்லைன்னு எங்க பார்த்தாலும் பேசிக்கிட்டு இருக்காங்க, அவர்களை நாம் வாதத்தில் வீழ்த்த வேண்டும், அதுக்கு நான் குரானை கொஞ்சம் படிச்சு அதுல என்ன தப்பு இருக்குன்னு நான் பார்க்கணும் அப்படின்னு ஒருத்தர் குரானை எடுத்து படிக்க துவங்கி இருக்கிறார். அவருடைய நோக்கம் அல்லாஹ்வை விமர்சிக்க வேண்டும், குரானை விமர்சிக்க வேண்டும் என்பதுதான். அதை படிச்சாதானே என்ன தப்பு இருக்குன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு படிச்சு விமர்சிப்பதற்காக படித்திருக்கிறார். விமர்சிப்பதற்காக படித்தவருக்கு அல்லாஹ் இந்த ஹிதாயத்தை நாடிவிட்டான், இந்த இஸ்லாம் என்கிற அருட்கொடையை அவருக்கு நாடிவிட்டான். அவர் முஸ்லீமாக மாறிவிட்டார். இப்போது அவர் இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்.
அல்லாஹ் இப்படி இந்த மனிதர்களிடத்திலே எண்ணற்ற அருட்கொடைகளை வழங்கிவிட்டு இஸ்லாம் என்கிற இந்த அருட்கொடையை இதில் ஆக சிறந்த அருட்கொடை என்று போதிக்கிறான். ஆனால் இஸ்லாமியர்களாக இருக்கிற நாம், என்றும் மாறாதது இஸ்லாம் என்று நாம் பறைசாற்றிக் கொண்டிருக்கிற நாம் இந்த இஸ்லாத்தில் முழுமையாக இருக்கிறோமா என்பதை யோசித்து பார்க்க வேண்டும் நண்பர்களே. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இஸ்லாம் என்கிற கொள்கையை அவர்கள் முன்னெடுத்த போது முதலாவதாக என்ன செய்தார்கள் தெரியுமா? சுமார் பதினைந்து நபர்கள் தான் இஸ்லாத்தில் சேர்ந்திருப்பார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுவதற்காக உடனே ஒரு பள்ளிவாசலை கட்டலை. அர்க்கம் என்கிற ஒரு சஹாபி இருந்தார். அர்க்கம் அர்க்கம் என்கிற சஹாபி இடத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், இவர்களுக்கு இஸ்லாத்தை கற்றுத்தருவதற்கு ஒரு இடம் வேண்டும். அந்த அர்க்கம் என்கிற சஹாபி சொன்னார், என்னுடைய வீடை எடுத்துக் கொள்ளுங்கள். இஸ்லாம் துவங்கிய மிகச் சொற்ப காலத்தில் ஒரு பதினைந்து இருபது நபர்கள் இஸ்லாத்தில் இருக்கிற போது அர்க்கம் என்கிற சஹாபியுடைய வீட்டை பெற்று அந்த வீட்டில் தாருல் அர்க்கம் என்கிற மதர்சாவை முதலாவதாக தொடங்கினார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவதாக பள்ளிவாசலை கட்டலை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கும் வரை இந்த குர்ஆன் என்பது புத்தகமாக எழுதப்படவில்லை. ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவதாக செய்தார்கள் தாருல் அர்க்கம் என்கிற மதர்சாவை நிறுவினார்கள். இஸ்லாத்தை குறை கொள்ள வேண்டும், அதனுடைய வளர்ச்சியை தடுக்க வேண்டும் என்று நினைக்கிற எல்லா மக்களுடைய கண்ணும் முதலாவதாக செல்கிறது மதர்சாவின் பக்கத்திலே. பிஞ்சு குழந்தையாக இருக்கிறது, அதை கொண்டு போய் மக்தப் வாசல சேர்த்துறாங்க. அந்த குழந்தைகளுக்கு இந்த இஸ்லாம் என்கிற விடயத்தை அவர்கள் விதைத்து விடுகிறார்கள். அதை பின்னாட்களில் அறுவடை செய்யவே முடிவதில்லை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவதாக மதர்சாவை துவங்கினார்கள். அங்கிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்கிறார்கள். அங்கே சென்றதற்கு பிறகு முதலாவது செய்தார்கள் தென்னை மதர்சா. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த எண்ணற்ற அருட்கொடையாக இருக்கிற இந்த இஸ்லாத்தை போதிப்பதற்கு, எண்ணற்ற அருட்கொடையாக இருக்கிற இந்த இஸ்லாத்தை அவர்கள் நிலைநாட்டுவதற்கு அவர்கள் செய்த முதலாவது காரியம் மதர்சாவை பின்பற்றுவது, மதர்சாவை மேம்படுத்துவது. அல்லாஹ் திருக்குர்ஆனில் ஒரு இடத்தில் இப்படி கேட்கிறான், அறிந்தவர்களும் அறியாதவர்களும் சமமாவார்களா? நாய் கடித்த ஒரு உணவை சாப்பிடுவது நமக்கு ஹராம். ஆனால் அந்த நாய்க்கு பயிற்சி அளிக்கப்பட்டு வேட்டையாடுவதற்கு பயிற்சி அளிக்கப்பட்டிருந்தால் அது ஹலால். இல்மு இல்லாத அமலும் வீண், அமல் இல்லாத கல்வியும் வீண். நம்முடைய குழந்தைகளிடத்திலே நாம் இந்த உலக கல்விக்கு எண்ணற்ற முக்கியத்துவங்களை கொடுத்து பள்ளிகளுக்கு அனுப்பி கொண்டிருக்கிறோம்.
முத்தாய்ப்பாய் ஒரு செய்தி, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவை வெற்றி கொண்டு போரிட்டு மஸ்ஜிதுல் அக்ஸாவை வெற்றி கொண்டு அதனுடைய சாவியை பெறுவதற்கு போகிறார்கள். அப்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பக்கத்துல சாலிம் என்கிற ஒரு சஹாபி வருகிறார். அந்த சாலிம் என்கிற சஹாபி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே கேட்கிறார், நம்ம அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை வெற்றி கொண்டு ஒரு ஜனாதிபதியா அந்த சாவியை வாங்குறதுக்கு போறீங்க, ஆனா ட்ரெஸ் எல்லாம் பார்த்தா கிழிஞ்ச ட்ரெஸ்ஸா கந்தலம் கந்தலமா இருக்கு, கொஞ்சம் நல்ல ஆடை அணிந்து கொஞ்சம் கண்ணியமா போலாம்ல அப்படின்னு சாலிம் என்கிற சஹா சாலிம் என்கிற சஹாபி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே கேட்கிறார். அப்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ் எனக்கு ஒரு கண்ணியத்தை வழங்கி இருக்கிறான், அது இஸ்லாம் என்கிற கண்ணியம். அல்லாஹ் எனக்கு ஒரு கண்ணியத்தை வழங்கி இருக்கிறான், அது இஸ்லாம் என்கிற கண்ணியம். என்னுடைய கண்ணியம் என்பது நான் உடுத்துகிற ஆடையிலோ கட்டுகிற தலைப்பாகையிலோ செல்லுகிற வாகனத்திலோ அணிந்திருக்கிற செருப்பிலோ அல்ல. அல்லாஹ் எனக்கு வைத்திருக்கிற கண்ணியம் என்னுடைய உள்ளத்தில் இருக்கிறது, இஸ்லாம் என்கிற என்னுடைய செயல்பாடுகளில் இருக்கிறது என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். அல்லாஹ் உங்களுக்கு ஒரு கண்ணியத்தை அளித்திருக்கும் பொழுது அதை விட்டுவிட்டு வேறு விடயத்தில் நீங்கள் கண்ணியத்தை தேடினால் அல்லாஹ் உங்களை கேவலப்படுத்தி விடுவான். யோசித்து பாருங்கள் நண்பர்களே. மக்தபு மதர்சாவிற்கு குழந்தைகளை அனுப்ப தயங்குகிற நாம் இந்த உலக கல்விக்கு பின்னால் நாம் எப்படி ஓடிக்கொண்டிருக்கிறோம்? உலக கல்வியின் அவசியத்தை உணர்ந்திருக்கிற அளவுக்கு நாம் அந்த மார்க்கத்தின் அவசியத்தை உணரவில்லை நண்பர்கள். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களிலே நமது மக்தபு மதர்சா துவங்க ஆரம்பிக்கும். துவங்குகிற போது தயவு செய்து தயவு செய்து தயவு செய்து தங்களுடைய குழந்தைகளை மக்தபு மதர்சாவிற்கு அனுப்புவதில் அளவற்ற அக்கறை காட்டக்கூடியவர்களாக நீங்கள் இருங்கள். உங்களுடைய குழந்தைகளுக்கு மார்க்கம் இஸ்லாம் என்கிற இந்த விடயத்தை நீங்கள் விதைத்து அவர்களை எங்கு அனுப்பினாலும் அவர்கள் ஒழுக்கம் தவற மாட்டார்கள். அவர்களை அல்லாஹ் பாதுகாப்பான். மார்க்கம் தவிர்த்து நீங்கள் எத்துணை உயரத்தில் அவர்களை வைத்தாலும் நிச்சயமாக அல்லாஹ் அதை ரசிக்க மாட்டான். நம்முடைய நிரந்தர வாழ்க்கை என்பது நம்முடைய மன்னரை தானே. உலக கல்விக்காக நாம் இத்துணை பிரயத்தனப்படுகிறோம், ஆனால் நிரந்தரமாக இருக்கக்கூடிய அந்த மார்க்க கல்விக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கவில்லை என்று சொன்னால் எத்துணை கை சேதமான விஷயம். நம்முடைய குழந்தைகளுக்கு மார்க்கத்தை கற்றுத் தருவதன் மீது கடமையாக இருக்கிறது நண்பர்களே. அந்த குழந்தைகளிடத்திலே மார்க்கம் இல்லை என்று சொன்னால், அந்த குழந்தைகளிடத்திலே மார்க்கம் இல்லை என்று சொன்னால், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சொன்னார்கள், அல்லாஹ் கல்வியை ஒருபோதும் மொத்தமாக உயர்த்த மாட்டான், ஆனால் அறிஞர்கள் மரணிப்பதன் மூலம் இந்த உலகத்திலிருந்து கல்வியை அப்புறப்படுத்தி விடுவான், மார்க்க அறிவை அப்புறப்படுத்தி விடுவான். அப்படி அப்புறப்படுத்தினா என்ன நடக்கும்னு பின்னாடி சொல்றாங்க. அவர்கள் மடையர்களை தங்களுடைய தலைவர்களாக தேர்வு செய்வார்கள். அவர்களிடத்திலே நியாயம் கேட்கப்பட்டால் அவர்களிடத்திலே நியாயம் கேட்கப்பட்டால் அவர்கள் கண்டதையும் உளறுவார்கள்.
அவர்களும் கெட்டு அவர்களை சார்ந்தவர்களையும் வழிகெடுப்பார்கள் என்று சொன்னார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த கல்வி என்பது அப்புறப்படுத்துவதற்கு முன்னால் இந்த கல்வியை நாம் முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய குழந்தைகளுக்கு இந்த கல்வியை விதைப்பதன் மீது கடமையாக இருக்கிறது. அவர்களை எத்துணை உயரத்தை அடைய வேண்டும் என்று நாம் விரும்பினாலும் அந்த உயரம் என்பது மார்க்கத்தோடு சார்ந்த, இல்மோடு சார்ந்த ஒரு வளர்ச்சியாக இருக்கிற போதுதான் ஆரம்பத்தில் சொன்ன இந்த இஸ்லாம் என்கிற விடயம் அருட்கொடையாக மாறுகிறது. நாம் சுவைத்த இந்த இஸ்லாத்தின் முழு அருட்கொடையை கியாமத் நாள் வரைக்கும் கடக்கிற இந்த பயணத்தில் நாம் தொய்ந்து விட்டோமே. எங்கிருந்தோ தீபகர் அரபிய தீபகற்பத்திலிருந்து நம்மை தொட்ட இஸ்லாம் நம்முடைய சொந்த வாரிசுகளுக்கும் நம்முடைய சொந்த பிள்ளைகளுக்கும் நாம் கடத்துவதற்கு முயற்சி செய்வதில்லை. கியாமத் நாள் வரை செல்கிற இந்த இஸ்லாம் என்கிற வளர்ச்சியில் நம்முடைய பங்களிப்பு நமக்கு பின்னால் இருக்கிற சந்ததிகளுக்கு அதை எட்ட வேண்டும் என்று சொன்னால் இன்ஷா அல்லாஹ் மக்தபுகளை அவசியம் பின்பற்றுங்கள். தங்களுடைய குழந்தைகளை மக்தப மதர்சாவிற்கு எதை கொடுத்தேனும் அனுப்புங்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தொலைந்து போன உங்களுடைய ஒட்டகத்தை, ஒட்டகம் என்று சொல்லுவதை விட புரியும்படி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு மொபைல் போன் தொலைஞ்சா அது என்ன ஒரு பதப்பதை போட தேடுறோம், எங்க வச்சுன்னு அங்க வச்சு எங்க வச்சுன்னு தேடுறோம் இல்லையா? தொலைந்து போன உங்களுடைய ஒட்டகங்களை தேடுவதை போல் நீங்கள் மார்க்க கல்வியை தேடிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ் இந்த இஸ்லாம் என்கிற அருட்கொடையை நமக்கு வழங்கி இருக்கிறான். நாளை மஹ்ஷர் மைதானத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிபாரிசுக்கு சொந்தக்காரர்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. இந்த இஸ்லாம் என்கிற அருட்கொடையை கியாமத்து நாள் வரை கடத்துகிற ஒரு பாணியில் ஒரு பணியில் அல்லாஹ் நம்மையும் இணைப்பானாக என்று சொல்லி விடைபெறுகிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல்லாஹ் அவர்கள் தொழுது கொள்கிறேன்.